கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த லெந்து நாட்களின் மூன்றாவது நாளாகிய இன்றைக்கு தேவன் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன என்பதை பற்றி இன்றைக்கு தேவ ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் இடைப்படுகிறார். நாம் அதற்கு நம்மை தாழ்த்தி நாம் ஒவ்வொரு நாளும் அதை ஒரு என்ன சொல்றது, தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஆத்மாவை தாழ்த்தி அவர் சொல்லுகிற வசனங்களை நடுக்கத்தோடும் பயத்தோடும் நாம் கேட்டு அதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது உண்மையிலேயே அற்புதங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும். ஹல்லேலூயா. அற்புதத்துக்காக நம்ம அர்ப்பணிக்க வேண்டாம். உண்மையை அர்ப்பணிச்சா அற்புதம் தானா நடக்கும். ஹல்லேலூயா. நம் தேவன் அற்புதர். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ரோமர் 12:2 கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும், தேவனுடைய நன்மையும் தேவனுக்கு என்ன பிரியம் அப்படின்றதை குறித்தும் பரிபூரணம் சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். கர்த்தர் இந்த நாள்ல நம்மளை குறித்து பேசுகிற வார்த்தை மறுரூபமாகணும். மறுரூபம்னா என்ன? பழையவனைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாய் மாறின. நம்ம 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்துட்டு, 40 நாள் கறிமீன் சாப்பிடாம இருந்துட்டு, 41வது நாள் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்த வாழ்க்கையில் கொஞ்சம் கூட மாறுதல் அடையாமல் அதே அப்படியே நம்ம ஆலயத்துக்குள்ள கடந்து வந்தால் அது தேவனுக்கு அந்த 40 நாள் நம்ம இருந்ததும் வேஸ்டாக தான் போயிடும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக பாவத்தை கூட்டினபடி போயிடும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்ப்பது மறுரூபம். கோபப்பட்ட மனுஷியா இருந்தா இப்ப கோபம் இல்லை, பாவம் செய்யறவனா இருந்தா இப்ப பாவம் இல்லை, குடிக்கிறவனா இருந்தா இப்ப குடி இல்லை, கோபப்படுறவன் கோப விடக்கூடாது, கசப்பு இருந்தா இப்ப கசப்பு இல்லை, 40 நாள்ல போயிடுச்சு. தேவனை தேடாதபடி இருந்தால், வேதம் வாசிக்காமல் இருந்தால் இல்லை. இந்த நாட்களில் நாம் இன்னும் அதிகமாக வாசிக்க வேண்டும், கர்த்தரை அதிகமாக தேட வேண்டும். ஏன்னா இதை எதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, வருஷம் முழுக்கும் ஆண்டவரோட ஐக்கியமா இல்லாதவங்க அட்லீஸ்ட் இந்த 40 நாள் இன்னும் உபவாசித்து தேவனை நெருங்க வேண்டும். ஆனால் இவங்கெல்லாம் உபவாசித்துட்டு வேலைக்கு ஓடிடுவாங்க, உபவாசித்துட்டு அவங்க வேலை அவங்க பாட்டுக்கு அவங்க சொந்த வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பாங்க. உபவாசம்ன்றது சைடில் ஒரு பட்னி போல நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் 40 நாள் தொடர்ந்து இருந்துருவாங்க, கறிமீன் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது நல்லது, ஆனால் இது நல்லது என்று சொல்லும்படியாய் நம் ஆத்துமாவை நாம் தாழ்த்தி நாம் சரீரத்திலும் ஆவியிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் மாறி மறுரூபமாவது ஒன்றே தேவனுக்கு பிரியம். தேவனுக்கு பிரியம். அதுதான் நம்ம இதுல சொல்லுது, நன்மையும் பிரியமும் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மறுரூபமாகணும். அப்ப தேவனுக்கு என்ன பிரியம்? நம்ம மறுரூபமாகணும், நன்மை செய்யணும். ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கு ஒப்பு கொடுப்போமா? நம்ம பழைய மனுஷன் அல்ல, பழைய மனுஷன் அல்ல, புதிதாய் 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 பிறந்த குழந்தைக்கு கள்ளம் கபடம் எதுவுமே இருக்காது. அல்லேலூயா. மறுரூபம் என்பது மறுரூபமானார்னு இயேசுவை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அவர் அந்த இதுக்கு போகும்போது, அந்த மலையில் ஏறி ஜெபம் பண்ணும்போது அவர் மறுரூபமானார். அப்போ அவரை பார்க்கும்போதே ஒரு வெளிச்சம் அவ்வளவு. அப்போது அங்கேருந்து ஆண்டவர் பேசுகிறார், நான் இது என்னுடைய மகன், நான் இன்னும் நான் மகிமைப்படுத்துவேன், இன்னும் நான் இவரை நான் மகிமைப்படுத்துவேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி அவர் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மறுரூபமாகும்போது ஒவ்வொரு நாளும் நம்மோடு நம் தேவன் பேசுகிறவராய் இருப்பார். அவர் சத்தம் நமக்குள்ள கேட்கும், உலக சத்தம் கேட்காது. அவர் சத்தம் ஆழமா நம்ம காதுக்குள்ள கேட்கும். சத்தம் கேட்டாதான் ஆண்டவர் சித்தம் செய்ய முடியும். சத்தமும் சித்தமும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. கர்த்தருடைய சத்தத்தை கேட்காத யாருமே அவருடைய சித்தம் செய்ய முடியாது. இந்த உலகத்துல நாம் பிறந்ததே தேவன் சித்தம் செய்யும்படியாய் தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆனாலும் என் சித்தப்படி அல்ல உம் சித்தப்படி. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என் சித்தப்படி அல்ல உம் சித்தப்படி. தேவனுடைய சித்தப்படி நாம் வாழ்றதுக்கு தான் இந்த பூமியில பிறந்திருக்கோம். அவர் சித்தம் என்னன்றதை நமக்கு எப்படி தெரியும்? அறியணும். அவர் சத்தம் கேட்கணும். அவர் சத்தம் கேட்டாதான் அவர் சித்தம் செய்ய நமக்கு முடியும். அதுக்கு நம்ம மறுரூபமாகணும். அல்லேலூயா. எப்படி ஆக முடியும்? மறுரூபமாக்கும் தெய்வமே, மறுபடி பிறந்திட வேண்டுமே, புதிதாய் பிறந்த குழந்தையை போல புதிய இருதயம் தாருமையா, உம் தூய குருதியால் கழுவுமையா, மறுரூபமாக்கும் தெய்வமே.
உம் வேதம் உணவாகணும், ராஜாவும் வசனம் மருந்தாகணும். ஆமென். உம் வேதம் உணவாகணும், நாதாவும் வசனம் மருந்தாகணும். நித்திய வீட்டில் உம்மோடு வாழ்ந்திட, நித்திய வீட்டில் உம்மோடு வாழ்ந்திட, சத்திய பாதையில் நடந்திடணும். மறுரூபமாக்கும் தெய்வமே, மறுபடி பிறந்திட வேண்டுமே. புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல புதிய இருதயம் தாருமையா, உம் தூய குருதியால் கழுவுமையா, மறுரூபமாக்கும் தெய்வமே. ஹல்லேலூயா. நாம் எப்பொழுது மறுரூபமாக்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய வேதம் தான் நமக்கு உணவாய் மாறணும். பிரியமானவர்களே, அவருடைய வசனங்கள் நமக்கு பாவத்துக்கு மருந்தாய் மாறணும், நம் வியாதிக்கு மருந்தாய் மாறணும். ஆமென். வேதத்தை அறியாதபடிக்கு நாம் நிச்சயமாக மறுரூபமாக முடியாது. வேதம் என்பது பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான். வெறும் சங்கீதத்தை மாத்திரம் எனக்கு தெரியும், நீங்க மாற முடியாது. புதிய ஏற்பாடு மட்டும்தான் எனக்கு தெரியும், புதிய நீங்க மறுரூபமாக முடியாது. இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசியிருக்கிறார். இதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? அப்போ இந்த 40 நாட்களில் தயவு செய்து வேதத்தை அதிகமாய் தியானிக்க, அதிகமாய் வாசிக்க, அதிகமாய் நேசிக்க உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? அதுதான் ஆண்டவர் விரும்புறது. அதுதான் ஆண்டவர் தேவன் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறது. அதுதான். அவர் என்ன நன்மை, அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு பிரியம் என்ன, இவை எல்லாவற்றையும் ஆவியானவர் நமக்கு போதித்து நம்மளை நடத்துவதற்கு இந்த வேதம் மாத்திரமே நமக்கு கருவியாக இருக்கிறது. வேதத்தை தொடாதபடிக்கு தேவனுடைய சத்தத்தையும் கேட்க முடியாது, அவருடைய சித்தமும் செய்ய முடியாது, நாம் மறுரூபமாக முடியாது. நாம் வேதத்தை வாசிக்கும் போதுதான் நிச்சயமாக எப்போ ஒவ்வொரு நாளும் மறுரூபம் அடையணும். எது வரைக்கும்? தேவன் வருகை மட்டும்.
ஒவ்வொரு நாளும் மறுரூபம். ஏன்னா நம்ம ஒன்றும் பரிசுத்தவான்கள், அப்படியே இயேசுவை போல பரிசுத்தவான்கள் அல்ல. உலகத்துல தான் இருக்கோம். உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். அப்ப பிரித்தெடுத்தாச்சுன்னா அதுக்குன்னு ஒரு வேல்யூ உண்டுல்ல. அந்த வேல்யூ என்ன? பரிசுத்தம். உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்த தேவன் நம்மளிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? பரிசுத்தம், மறுரூபம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. இது சத்தியம், யோவானில் எழுதியிருக்கிறது. அப்ப நம்ம ஜலத்துல முங்கி எந்திரிச்சிட்டோம்னா அதுல புண்ணியம் இல்லை. ஆண்டவர் மறுபடியும் சொல்கிறார், ஆவியிலும் பிறக்க வேண்டும். பரிசுத்த ஆவியில பிறக்கணும். திருப்பி ஹோலி ஸ்பிரிட்ல நம்ம பிறந்தால் மாத்திரம்தான் நாம் பரிசுத்தம் அடைய முடியும், மறுரூபமாக முடியும். அவர் ஒருத்தர் தான் நம்மளை மறுரூபமாக்குகிறவர். அல்லேலூயா. ஒரு பழைய வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்ச உடனே அது புது வீடா மாறுது இல்லையா? பெயிண்ட் இல்லாமல் அது எப்படி புது வீடா மாறும்? அதுபோல் தான் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்தால் மாத்திரமே நம்ம மறுரூபமாக முடியும், புதுசாக மாற முடியும். ஸோ இன்றைக்கு கர்த்தர் அதை இந்த லெந்து நாட்களில் நம்மை பார்த்து கேட்கிறார். நாம் மறுரூபமாவோமா? வேதம் நமக்கு உணவாய் மாறட்டுமா? சாப்பாடு எவ்வளவு ஆசைப்படுறோம், 3 வேளை, ஏன் கிடைச்சா இடையில கூட ஒரு தடவை, எப்போ போனாலும், கல்யாண வீட்டுக்கு போனாலும், எங்கே சாப்பிட போனாலும், ஹோட்டல் திடீர்னு போனோமா எங்கே வேணாலும் சாப்பிட்றோம். வேதத்தை அது போல ருசிக்கிறோமா? உணவாய் மாறுகிறதா? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் தேவன், நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு ஒன்று இருக்கு அப்படின்றார். அவர் எல்லாம் தெரிஞ்சவர், அவர் தான் வார்த்தை. அதனால அவர் என்ன சொல்றார்? பிதாவின் சித்தம் செய்வது அவருக்கு போஜனமா இருக்கிறதா. அப்ப நம்ம இந்த சத்தம் கேட்கணும், அப்பதான் சித்தம் செய்வோம். சத்தம் கேட்கறதுக்கு வேதம் நமக்கு தெரிஞ்சிருக்கணுமே. வேதமே தெரியாதவங்களுக்கு எப்படி சத்தம் பண்ண முடியும் சொல்லுங்க? ஒரு பையன் ஸ்கூலுக்கு போய் டீச்சரோட சத்தத்தை கேட்டு அவன் அதை நல்லா படித்து அதை பரீட்சையில் எழுதுனா தானே பாஸ் பண்ண முடியும். அதுபோல் தான் கர்த்தருடைய நாம் வேதம் வாசிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு சொல்லி தருவார், அதை நாம் கேட்க வேண்டும், அதை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் நம்ம பாஸ் ஆகலாம் பரலோகத்துக்கு போறதுக்கு. இன்றைக்கு இந்த 40 நாட்கள், எந்த நாட்களில் மூன்றாவது நாளாகிய இன்று தேவன் நம்மளோடு இடைப்பட்ட வார்த்தைக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? நிச்சயமாக ஆவியானவர் உங்களோடும் என்னையோடும் இடைப்பட்ட இந்த வார்த்தைக்கு 100க்கு 100 நாம் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த நாட்கள் அதிகமாக வேதம் வாசிங்க, ஆண்டவரோடு பேசுங்க. கர்த்தர் நிச்சயமாக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. God bless you.